நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ஒரு கம்பெனி தான் amazon. ஸோ amazonல நிறைய ஜாப் ஓப்பனிங்ஸ் அப்பப்போ போட்டுகிட்டே இருக்காங்க. அது எல்லாமே நம்ம ஷார்ட்ஸ் வீடியோஸாகவும் ரீல்ஸாகவும் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ amazonல ஒரு 5 இம்பார்ட்டன்ட் ரோலுக்கான ஜாப் ஓப்பனிங்ஸ்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் என்னென்ன ஜாப் ரோலு, அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜாப் ரோல் என்ன பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டி அனாலிசிஸ் இன்ஜினியரிங். ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். ஸோ அதில் போங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் லிங்கை ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு இப்படி தான் வரும். ஸோ அதுலேயே அப்ளை now அப்படின்ற பட்டன் இருக்கும். ஸோ ஜாப் டிஸ்கிரிப்ஷன்லாம் இதிலே கொடுத்துருப்பாங்க. அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, குவாலிஃபிகேஷன் என்னென்ன இருக்கணும் எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையுமே படித்து பார்த்துக்குங்க. அதை படித்து பார்த்துட்டு ஓகே நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் அப்ளை now அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் போகும். ஸோ நெக்ஸ்ட் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை amazon அக்கௌண்ட் வச்சு லாகின் பண்ண சொல்லும். இல்லை அப்படின்னா கூகுள் அக்கௌண்ட் வச்சு லாகின் பண்ண சொல்லும். இல்லை இமெயில் அட்ரஸ் வச்சு லாகின் பண்ண சொல்லும். ஸோ நீங்கள் லாகின் பண்ண உடனே உங்களுக்கான பேசிக் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. அதெல்லாம் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் செலக்ட் ஆனீங்க அப்படின்னா அவங்களே உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஜாப் பார்த்தீங்க அப்படின்னா technical programming manager. So technical programming மேனேஜருக்கான லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அகெயின் உங்களுக்கு வந்து அந்த ஜாபோட டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், அதோட குவாலிஃபிகேஷன், பேசிக் ரிக்யர்மெண்ட்ஸ் என்னென்னலாம் எதிர்பார்க்குறாங்க, எந்த இடத்துல இந்த ஜாப் வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றதெல்லாம் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் படித்து பார்த்துட்டு இதுலையுமே அப்ளை now button இருக்கும், அதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங். ஸோ அலெக்ஸா கம்யூனிகேஷன்ஸ்க்காக ஹையரிங் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கான லிங்க்குமே நான் கீழே தரேன். அடுத்து வந்து ஃப்ரண்ட் அண்ட் இன்ஜினியரிங் ரோலுக்குமே ஹையரிங் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே சேம் தான். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜாப் டிஸ்கிரிப்ஷன் என்னென்னலாம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். லாஸ்ட்டாக பிஸ்னஸ் அனலிஸ்ட் கேட்குறாங்க. ஸோ இதுவுமே ஒரு ஜாப் ரோல் தான். மொத்தம் 5 ஜாப் ரோல்ஸ் வந்து இப்போ amazonல ஓப்பனிங்ஸில் இருக்குது. பிஸ்னஸ் அனலிஸ்ட் இருக்குது, நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட் அண்ட் இன்ஜினியரிங் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்ட்வேர் இன்ஜினியர் கேட்குறாங்க, அதுக்கப்புறம் டெக்னிக்கல் ப்ரோக்ராமிங் மேனேஜர் கேட்குறாங்க, அதுக்கப்புறம் குவாலிட்டி இன்ஜினியர் கேட்குறாங்க. ஸோ இந்த 5 ஜாப் ரோல்ஸுமே இப்போ ஓப்பனிங்ஸில் தான் இருக்குது. 5 ரோல்ஸ்க்குமே அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ஜாப் சூட் ஆகுமோ, உங்களுக்கு இருக்க குவாலிஃபிகேஷனுக்கு என்ன ஜாப்ஸ் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஒரு ஜாப்க்கு மட்டும் அப்ளை பண்ணுங்கள். இல்லை எல்லா ஜாப்புக்கும் அப்ளை பண்ணுறதாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கான ஸ்கில்ஸ் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாம். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. இதே போல் ஜாப் ரிலேட்டடான வீடியோஸ் நிறையா உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் ஜாப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அப்போ தான் அடுத்தடுத்து இதே போல் நிறைய வீடியோஸ் போட முடியும். ஸோ வேறு என்ன மாதிரியான வீடியோஸ்லாம் நம்ம சேனல் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றதே கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. மறக்காமல் இதே போல் வீடியோஸை ரெகுலராக பார்க்குறேன்.